இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் அடிவாரம் பகுதிகளில் வாகனங்கள் செல்ல கோர்ட் தடை விதித்து உத்தரவிட்டது. இதையடுத்து கிரிவல வீதிகளை இணைக்கும் சாலைகள் அனைத்தும் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டன. இதனால் பக்தர்கள் கிரிவல வீதியில் நடந்து மட்டுமே செல்லும் நிலை ஏற்பட்டது. பக்தர்கள் வசதிக்காக கோவில் சார்பில் கிரிவல வீதியில் கட்டணமில்லா பேட்டரி கார்கள் மற்றும் மினி பஸ்கள் இயக்கப்படுகிறது. எனினும் பக்தர்கள் வருகைக்கேற்ப வாகன வசதி இல்லாததால் பக்தர்கள் சிரமம் அடைகின்றனர். அமெரிக்காவில் பணிபுரியும் உடுமலையைச் சேர்ந்த பக்தர் அகில் சிரமப்படும் பக்தர்களுக்கு உதவ முன்வந்தார். பக்தர்கள் வசதிக்காக ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள Battery Car ஒன்றை நன்கொடையாக வழங்கினார்.
என் பையன் அகில் அமெரிக்காவில் படிச்சுட்டு அங்கே வேலை பார்த்துட்ருக்காருங்க. அவர் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தார். அந்த வேண்டுதல் கம்ப்ளீட் ஆனதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு இந்த வெஹிக்கிள் டொனேஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வர்ற வர ஆண்டுகள்லையும் இந்த மாதிரி டொனேஷன் பண்ணுறதுக்கு முருகன் அருள் புரிவார்னு நாங்கள் நினை நினைக்கிறோம். இந்த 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 வெஹிக்கிளுடைய மதிப்பு ஏழு லட்சம். இது மக்களுக்கு, பொதுமக்களுக்கு உபயோகமாக இருக்கும். முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி இந்த கோயில் நிர்வாகம் எங்களை அப்ரோச் பண்ணி கே கேட்டபோது மனம் உவந்து ரொம்ப மகிழ்ச்சியாக எங்களால் இது பண்ண முடிஞ்சதுங்கிற ஒரு திருப்தியில் பண்ணேங்க. நன்றி.
உடல் நலன் பாதிக்கப்படும் பக்தர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல பழனி கோயில் சார்பில் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நவீன ஆம்புலன்ஸும் வாங்கப்பட்டுள்ளது. இரண்டு புதிய வாகனங்களுக்கும் பாத விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. விழாவில் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் ராஜசேகரன், கோயில் அதிகாரிகள் அகில், அவரது தந்தை ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பழனிக்கு வந்தால் குழந்தை குட்டி எல்லாம் அப்பா அம்மாங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம். இந்த Battery Car வசதி வந்து பழனியில் இப்போ அறிமுகப்படுத்திக்கிறாங்க கிரிவலப்பாதையில். இது கொஞ்சம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. பெரியவங்க குழந்தைகள் எல்லாம் இந்த வெய்ய சீசனில் செருப்பு இல்லாமல் நடந்து போகிறதுக்கெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. இதுவே வந்து கொஞ்சம் ஒரு ஐந்து நிமிடத்துக்கு ஒரு மாதிரி வண்டி வர மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கலாமுங்க.